போராட்ட களமாக மாறியிருக்கிறது. விவசாயிகள் விளைநிலங்கள் ONGC நிர்வாகத்தால் தமிழக அரசு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய முழு ஆதரவோடு பாலடிக்கப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. விளைநிலங்கள் பாலடிக்கப்படுவதற்கு எதிராக போராடுகிற மக்கள் மீது காவல்துறை ஏவிட்டு தாக்குதல்களை தொடுக்கிறார்கள். பொய் வழக்கு போட்டு போராடுகிற விவசாயிகளையும் தலைவர்களையும் கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். சட்டமன்றத்தில் விவசாயிகளை தான் வீணாக கலவரத்தை உருவாக்கினார்கள் என்று உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்லி தமிழக விவசாயிகளை களங்கப்படுத்திவிட்டார் தமிழ்நாடு முதலமைச்சர். காவிரி நீரை கேட்பதற்கும் மறுக்கிறார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி மத்திய அரசிடம் வலியுறுத்தவும் பயப்படுகிறார். ஆனால் வரிந்து கட்டிக்கொண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலை ஆதரிக்க முன்வருகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சி ஏன் அவர்களிடத்திலே காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும், காவிரி நீரை உடனடியாக வழங்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை செய்வதற்கு ஏன் தவறுகிறார்கள், ஏன் அச்சப்படுகிறார்கள்? எனவே தமிழக விவசாயிகளை அடகு வைத்துவிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் இனியும் காலம் கடத்தக்கூடாது. ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்திற்கு எதிராக நெடுவாசல் போராட்டம் 90 நாளை எட்டிவிட்டது. இன்னும் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் தவிர்ப்பது நியாயமல்ல. எனவே விவசாயிகளை களங்கப்படுத்துவது, விவசாயிகளை சிறையிலடிப்பதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஆள்வதற்கே எடப்பாடி பழனிசாமி தகுதியற்றவர் என்கிற நிலையை அவர் வெளிப்படுத்தி விட்டார். காவிரி நீரையும் பெற்றுத்தரவில்லை, குடிநீர் பறி போய்விட்டது, விளைநிலங்கள் அபகரிக்கப்படுகிறது, காவல்துறையால் அடக்குமுறை ஏவப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகம் போராட்ட களத்தில் இருக்கிற போது தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்திற்கு அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்து விட்டது. தமிழக அரசு ஏற்காவிட்டால் நாங்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று. அதனை பயன்படுத்தி உடனடியாக தமிழக அரசு அத்திட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும். காவிரி நீரை முழுமையும் பெற்றுத்தர வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய அரசை நிர்பந்தம் செய்ய வேண்டும். கதிராமங்கலம் மக்கள் மீது போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற விவசாயிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். வழக்குகள் முழுமையை ரத்து செய்ய வேண்டும். கதிராமங்கலம் கிராம விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்து உடனடியாக ONGC நிர்வாகத்திற்கு தடை விதிக்க வேண்டும். இனியும் காலம் கடத்துவாரேயானால் அவருக்கு தமிழக அரசுக்கு எதிரான போராட்டங்களை தீவிரப்படுத்துவோம். மாணவர்கள், இளைஞர்கள், அனைத்து பகுதி மக்களை ஒன்றிணைப்போம். விவசாயிகள் போராட்ட களத்தில் ஈடுபடுவோம். ஒட்டுமொத்த தமிழகமும் தமிழக அரசுக்கு எதிரான போராட்டத்தை துவங்குவோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.